sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நீதிமன்றில் சரணடைந்த அம்பிட்டிய தேரருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் மூச்சு திணறல் காரணமாக யுவதிக்கு நேர்ந்த துயரம். வெள்ளத்தில் மூழ்கிய பீடியாபாம் கிராமம் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள மக்கள். வைத்தியசாலைக்குள் மீட்கப்பட்ட தோட்டாக்கள், வேலை நிறுத்தத்தில் குறித்த ஊழியர்கள். 41 வயது நபர் வெட்டிக்கொலை, 50 பேர் கொண்ட கும்பலால் வீடும் தீக்கிரை. கெகல் பத்ர பத்னி வழங்கிய வாக்குமூலம் சிக்கிய பயங்கர ஆயுதங்கள். தையிட்டி திசவிகாரை தேரருக்கு அதிகாரம், ஓரணியில் அரசாங்கமும் எதிர்க்கட்சியும். புட்டு கேட்ட கணவனை அடித்துக் கொன்ற மனைவி, போலீசாரின் விசாரணைகள் தீவிரம். கன்னியா வெந்நீரூற்றில் புத்தர் சிலை, பறிபோகப்படும் தமிழர் தாயகம். யாழ்ப்பாணத்தில் இளம் தாய்க்கு அரங்கேறிய கொடூரம், மண்டை தீவில் சம்பவம். கொடூரமாக மாறிய நள்ளிரவு, மண்ணில் புதையுண்டு உயிரிழந்த பல உயிர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ் மக்களை வெட்டி கொள்ள வேண்டும் என்று கூறிய சம்பவம் தொடர்பாக நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றில் இன்று புதன்கிழமை சரணடைந்தார். இதனைத் தொடர்ந்து அவரை 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கிய நீதிபதி 2026 ஜனவரி 20ஆம் தேதி குறித்த வழக்கை ஒத்திவைத்தார். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தேரர் தெரிவித்த வன்முறையான கருத்துக்கு எதிராக கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்ததோடு சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் காசநோய் காரணமாக இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். ஹொட்டன் வீதி மாவட்டபுரம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த தயாளன் ருத்ரா என்கின்ற 22 வயதுடைய யுவதியே உயிரிழந்தார். குறிப்பாக இவர் ஏற்கனவே காசநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இந்த யுவதி நேற்றைய தினம் பிற்பகல் மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் மயக்கமுற்றார். பின் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயலால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக தங்கள் வீடுகளை விட்டு வீதியோரத்தில் பீடியாப்பா மக்கள் வசித்து வரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சுமார் 17 குடும்பங்கள் இவ்வாறு தற்காலிகமாக எவ்வித அடிப்படை வசதியுமின்றி வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தால் குறித்த கிராமம் நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்களின் உடைமைகள் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மேலும் வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதோடு வயல்கள், தோட்டங்கள் முழுமையாக அழிவடைந்துள்ளதோடு கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை மருத்துவர்கள் தமக்குரிய பாதுகாப்பு இல்லை என்று தெரிவித்து இன்றைய தினம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். 3 நாட்களுக்கு முன்னர் அனுராதபுர போதனா மருத்துவமனை வளாகத்தில் பல வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் மருத்துவர்களின் பாதுகாப்பு குறித்து சிக்கல்கள் உள்ளதாக வேலைநிறுத்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். அதன்படி அனுராதபுரம் மருத்துவமனை மருத்துவர்கள் இன்று காலை தங்களுக்கு சரியான பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று கோரி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர்களின் திடீர் வேலைநிறுத்த போராட்டத்தால் சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தனிப்பட்ட தகராறு முற்றியதால் நபர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் மத்துகம பிரதேசத்தில் இடம்பெற்றது. இந்த சம்பவம் நேற்று இரவு 11:40 மணிக்கு மத்துகம போகன்பத்து மேல் பிரிவு பகுதியில் இடம்பெற்றது. அதே பகுதியில் வசித்து வந்த 41 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார். கொலையை செய்த நபர் தற்போது பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. படுகொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை மத்துகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் துரங்கர பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய நபரின் வீட்டுக்கு இன்று காலை வேளை சுமார் 50 பேர் கொண்ட கும்பல் சென்று தீ வைத்து எரித்து நாசமாக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. களனி என்டரமுல்ல பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று மற்றும் பெருமளவான தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. பாதாள உலகக்குழு உறுப்பினரான கெகல்பத்ர பத்மிவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கிடைத்த தகவல்களின் பிரகாரம் இவை கைப்பற்றப்பட்டன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவின் சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையின் பொழுது அவருக்கு சொந்தமாக இந்த ஆயுதங்கள் வெளிநாட்டில் உள்ள மற்றொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரின் பராமரிப்பில் நாட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ஒன்று, T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 2 மெகசீன்கள் மற்றும் T56 ரக 267 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜிந்தோட்டை நந்தாராமத்திற்கு பௌத்த கட்டமைப்பின் உயரிய அதிகாரங்களை வழங்கும் நிகழ்வு அரசு மற்றும் எதிர்க்கட்சியின் இணைத்தலைமையில் இடம்பெறவுள்ளது. பௌத்த மரபுகளின் பிரகாரம் இலங்கையில் மாபெரும் வம்சங்களில் ஒன்றாக அறியப்படும் அமரபுர ஸ்ரீ கல்யாண வம்ச குழுவின் வட இலங்கை தலைமை சங்க நாயக்கராக தையிட்டி திசவிகாரையின் விகாராதிபதி தெரிவு செய்யப்பட்டார். அவரிடம் அதிகாரங்களை கையளிக்கும் நிகழ்வு கொழும்பில் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அமைச்சர் சுனில் செனவி ஆகியோர் இந்த நிகழ்வுக்கு இணை தலைமை தாங்க உள்ளனர். தையிட்டி திசவிகாரை அமைக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்கள் தமது காணிகளை தம்மிடம் மீள வழங்க வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த விடயத்துக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும் என்று அரசாங்கம் கூறுகின்ற போதிலும் காணிகளின் உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் திச விகாரையின் விகாராதிபதிக்கு அதிகாரங்கள் வழங்கப்படுகிறது. அத்துடன் அரசும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் பல்வேறு விடயங்களில் முரண்படும் போதிலும் தமிழர்களின் காணி ஆக்கிரமிக்கப்பட்ட சர்ச்சையான பின்னணியை கொண்ட விடயத்தில் ஓரணியில் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவின் வாகனேரி பிரதேசத்தில் குடும்ப தகராறு காரணமாக மனைவியின் தாக்குதலில் 46 வயது கணவன் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசாரின் விசாரணைகளில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணவரின் நீண்டகால துன்புறுத்தல்களை சம்பந்தப்பட்ட பெண்ணை பொறுமை இழந்து அந்த கடுமையான செயலில் ஈடுபட செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணின் கணவன் மதுபோதை கடுமையாக இருந்து தினந்தோறும் மனைவியை உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர் தொடர்ந்து வன்முறைக்குள்ளாகியுள்ளதாகவும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட தாக்குதல்களால் காது கேட்காத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் இடம்பெறுவதற்கு 3 தினங்களுக்கு முன்னர் கணவனால் துன்புறுத்தப்பட்டதாக பெண் போலீசாரிடம் முறையிட்டதாகவும் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் அடுத்த முறை கணவனை கொலை செய்துவிட்டு வருவேன் என்று அவர் மனவேதனையுடன் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகின. பொதுவாக வெளிப்பார்வைக்கு அமைதியாக நபராக கணவர் காணப்பட்டாலும் மதுபோதை அவரை இந்த நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் குடும்பத்துக்குள் மறைந்திருக்கும் வன்முறைகள் எவ்வளவு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று பகுதியில் புதிதாக பெரிய புத்தர் சிலை ஒன்று திறப்பதற்கு தயார் நிலையில் உள்ளதாக பிரதேசவாசிகள் குறிப்பிட்டுள்ளனர். அது குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக சைவர்களின் வழிபாட்டு தலங்களில் நிறைந்திருந்தது. வடக்கு கீரிமலை போல கிழக்கு இறந்தவர்களுக்கான பிதிர்க்கடன் செய்யும் இடமாக இது காணப்பட்டது. 180 வருடங்கள் பழமையான பிள்ளையார் கோயில் அங்கிருக்கிறது. அது மட்டுமன்றி இலங்கையின் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாகும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த சுற்றுலா தலங்களில் கன்னியா வெந்நீரூற்று காணப்படுகிறது. யுத்தம் முடிந்த பின் படிப்படியாக தமிழர் பகுதிகளில் பௌத்தமயப்படுத்தும் நோக்குடன் தொல்பொருள் என்னும் பித்தலாட்டத்தின் மூலம் வரலாறுகளை புதிதாக உருவாக்கி தமிழர் காலாகாலமாக இருந்த இடங்களை வழிபாட்டு தலங்களை கொள்ளையடிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருகோணமலை தமிழர்கள் இழந்த அரிய சொத்து கன்னியா வெந்நீரூற்று என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் விகாரையும் உருவாக்கப்பட்டது. முழு நேரம் ஒலிபெருக்கியில் பணம் ஓதப்படுகிறது. உப்புவெளி பிரதேச சபையிடம் இருந்த இடம் தொல்பொருள் திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டதோடு வருமானம் அங்கு செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தொல்பொருள் திணைக்களம் மூலம் எல்லாளன் கால கோவில்களை தேடுவார்களோ அல்லது ராஜராஜ சோழன் கால கோவில்களை தேடுவார்களா? இவர்களின் நோக்கம் ஒருபோதும் தொல்பொருளை தேடுவதல்ல, மாறாக தமிழர் பகுதிகளை சூறையாடுவதோடு பௌத்தமயப்படுத்தலை என சமூக ஆர்வலர்கள் ஆதங்கங்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வீடொன்றுக்குள் இளம் தாயையும் குழந்தையையும் வன்முறை கும்பலிடமிருந்து மீட்கச் சென்ற முதியவர்கள் மீது தாக்குதல் இடம்பெற்று சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மண்டைதீவு பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் இளம் குடும்பம் ஒன்றின் கணவர் கடற்றொழிலுக்கு கடலுக்கு சென்றார். இந்நிலையில் மனைவியும் அவரின் சிறு குழந்தையும் வீட்டில் தனியாக இருந்தபோது நள்ளிரவு மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் வீட்டுக்குள் புகுந்து வீட்டில் இருந்த பொருட்களை அடித்து உடைத்து சேதமாக்கியது. அதிர்ச்சி அடைந்த வீட்டில் இருந்த பெண் அபய குரல் எழுப்பிய போது உதவிக்கு அருகிலுள்ள வீட்டில் வசிக்கும் முதியவரும் மற்றொரு வீட்டில் வசிக்கும் வயோதிப தம்பதியும் விரைந்தனர். இதன்போது முதியவர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றது.
இதன்போது முதியவர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றது. அவரின் கைவிரல் ஒன்று துண்டாடப்பட்டுள்ளது. அத்துடன் வயோதிப தம்பதியினரில் முதியவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு தம்பதியை முழங்காலில் இருத்தியுள்ளனர். சுமார் 30 நிமிடங்களுக்கு மேல் நின்று அட்டகாசம் புரிந்த பின்னர் வன்முறை கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்த முதியவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பாக ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதுளை மடல்சீம பட்டவத்தை பகுதியில் கடந்த நவம்பர் 27ஆம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் மண்ணில் புதைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. அன்றைய தினம் கடுமையான குளிரில் தங்கள் பிள்ளைகளுடன் ஒரு அறையில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் அதிகாலை 4 மணியளவில் மணல் சரிவில் புதைக்கப்பட்டனர். குறித்த வீட்டின் உரிமையாளர் ஆர். தியாகராஜா அன்று தன்னுடைய மனைவி மற்றும் 3 மகன்களுடன் வீட்டின் வரவேற்பறையில் உறங்கிக் கொண்டிருந்தார். இதன்போது அன்று நடந்த பெரிய சோகத்தை பற்றி அவர் தகவல் வெளியிட்டார். எனது மனைவி, 3 மகன்கள் மற்றும் நான் வரவேற்பறையில் உறங்கிக் கொண்டிருந்தோம். ஏனைய 3 மகள்கள், மகளின் 2 பிள்ளைகள் மற்றும் என்னுடைய மருமகள் அறையில் உறங்கிக் கொண்டிருந்தனர். மருமகளுக்கு குழந்தை பிறக்க இருந்தது. இந்நிலையில் திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. நான் வெளியே ஓடிய போது அதிகளவான தண்ணீர் வருவதை கண்டேன். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று மக்கள் கத்துவதை கேட்டேன். இருட்டில் எனக்கு எதுவும் தெரியவில்லை. நான் திரும்பி பார்த்தபோது ஒரு பெரிய பாறை வீட்டின் மீது மோதியது. வீடு முழுவதும் இடிந்து விழுந்தது. அறையில் உறங்கிக் கொண்டிருந்த அனைவரும் அதன் கீழ் புதைக்கப்பட்டனர். அவர்களை காப்பாற்றுமாறு முடிந்தவரை சத்தமாக கத்தினேன். காலையில் பாறைகள் மற்றும் மண் அகற்றப்பட்டு பிள்ளைகள் வெளியே இழுக்கப்பட்டனர். இராணுவ வீரர்கள் கடினமாக உழைத்தனர். குறிப்பாக என்னுடைய பிள்ளைகளின் கண்முன்னே உயிரிழந்து விட்டனர். 19, 27, 28 வயதுடைய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 மகள்கள், ஒரு மகளின் 7 வயது மகள் மற்றும் 2.5 வயது மகன், 26 வயதுடைய மருமகள் ஆகியோர் மண் சரிவில் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து நாங்கள் செல்லமாக வளர்க்கும் நாய் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. அது நாள் முழுவதும் வீட்டைச் சுற்றி திரியும். எங்கள் பிள்ளைகள் இந்த நாயை மிகவும் நேசித்தார்கள். நாயும் அப்படித்தான். அது பேரை பிள்ளைகளின் புத்தகங்களை பார்த்து குரைக்கிறது. என்னால் அதனை தாங்க முடியவில்லை. குடும்பத்தினர் உயிரிழந்ததில் இருந்து நாய் சாப்பிட வருவதில்லை. நான் நாயை சாப்பிடுமாறு கூறினாலும் அது அருகில் வருவது இல்லை. அதனால் நான் உணவை எடுத்துக்கொண்டு நாய் தங்கியிருக்கும் உடைந்த வீடு அமைந்துள்ள இடத்துக்கு வர வேண்டும். அது எனக்கு இன்னும் வருத்தமாக உள்ளதாக தியாகராஜா தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.